அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை வேளச்சேரியில் விசாரணைக்காக அழைத்து வரப்பட்ட யூபி மாநிலத்தை சேர்ந்தவர் காவல் நிலையத்தின் மாடியிலிருந்து குதித்து உயிரிழந்த சம்பவத்தில் காவல் உதவி ஆய்வாளர் மற்றும் காவலர் ஆகியோர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் கதிரவன் வழங்க கேட்போம். கதிரவன், இந்த வழக்கு தொடர்பான விரிவான தகவல்கள் என்ன?
விசாரணைக்காக காவல் நிலையம் அழைத்து வந்த வடமாநில நபர் காவல் நிலையத்தின் மூன்றாவது மாடியிலிருந்து தப்ப முயன்று கீழே விழுந்த உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக தற்போது காவல் உதவி ஆய்வாளர் மற்றும் காவலர் பணியிட நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் மேஜிஸ்ட்ரேட் விசாரணைக்கும் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. கடந்த இருபதாம் தேதி சென்னை வேளச்சேரி வித்யாநகர் ஏழாவது பிரதான சாலையில ஒரு வீட்டுக்கு முன்பாக முகத்தில் துணியை சுற்றியபடி சந்தேகத்துக்கிடமான வகையில் ஒரு நபர் நின்றதாகவும் காவல் ஆறு மணிக்கு காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவலானது கிடைக்கப்பட்டிருக்குது. அதன்படி ரோந்து பணி போலீசார் வந்துட்டு அந்த நபரை அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டார்கள். விசாரணையில அவர் ஊபி மாநிலத்தை சேர்ந்தவர் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. ராஜா நிசாந்த் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. அவரிடம் விசாரணை நடத்தி கொண்டிருந்த போது எச்சி துப்ப வேண்டும் என்று கூறி போலீஸ் அந்த காவல் விசாரணை அறையிலிருந்து வெளியே வந்த நபர் உடனடியாக மொட்டை மாடிக்கு ஓடி அங்கிருந்து தப்ப முயன்றிருக்கிறார். தப்ப முயன்ற போது மரத்தில் குதித்த அவர் அங்கிருந்து கீழே விழுந்திருக்கிறார். இது தலையில் பலத்த காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த அவர் நேற்று மாலை உயிரிழந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக வேளச்சேரி காவல் நிலைய குற்றப்பிரிவு காவல் உதவி ஆய்வாளர் ஜம்புலிங்கம், குற்றப்பிரிவு காவலர் ஜெகதீசன் ஆகியோர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு உயரதிகாரிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். உயிரிழந்த ராஜா நிசாந்தி உடலானது உடற்கூறு ஆய்வுக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருக்கிறது. இன்று அவருக்கு பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு மேஜிஸ்ட்ரேட் முன்பாக அவரது உடல் ஒப்படைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
நன்றி கதிரவன், விரிவான தகவல்களுக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.